வணக்கங்க, நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். பக்காவான சுக்கா சிக்கனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சுக்காக்கு தேவையான பவுட்ரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்துகிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் வரமல்லி, மூணு லவங்கம், ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு வரமிளகா, பட்டை சின்ன துண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட வறுபட கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதோட அதோட அரோமா சூப்பராக இருக்கும். மசாலா நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வதங்க தேவையான கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஆஸ் யூஷுவல் கொத்தமல்லி இலையோட தண்டு, அரை கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறிக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் ஸ்லோ குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்லோ குக் பண்ணும் போது சிக்கன்லேருந்து வர தண்ணியே போதுமானது. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுட்ரு மசாலாவை நல்லா மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மசாலா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயிலேயே வேக வச்சுட்டு கருவேப்பிலை தூவி இறக்குனீங்க அப்படின்னா பக்குவமான பதத்தில் சிக்கன் சுக்கா ரெடி. சுட சுட சோறுக்கு சுருக்குன்னு ரசம் வச்சு கருக்கு முறுக்குன்னு சுக்காவை வச்சு சாப்பிட்டு பாருங்க. சுக்கா ரொம்ப பக்கா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.